தூக்கத்தில் தானே வருதுங்க. தூக்கத்துலேருந்து ஏதோ ஒரு செடி முளைக்கிற மாதிரி, நீர்க்குழி மாதிரி கனவு அப்படி வருது. மறுபடியும் தூங்கிடுறோம். இப்போ நம்ம முழிச்சுக்கிறோம். முழிச்சுக்கிறது எதுலேருந்து முழிச்சுக்கிறோம்? தூக்கத்துலேருந்து தான் முழிச்சுக்கிறோம். இப்போ தூக்கத்துலேருந்து நனவு வருது, தூக்கத்தில் மறைஞ்சிடுது. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நினைவில், அது நடுவில் கொஞ்சம் தூங்குறோம், அந்த தூக்கத்தில் கொஞ்சம் கனவு காண்றோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? நனவு நம்முடைய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நனவில் தூக்கம் ஒரு கொஞ்ச நேரம் வருது, கனவு கொஞ்ச நேரம் வருது. ஏன் இப்படி பார்க்கலாம் இல்லை? நம்ம வாழ்க்கையே தூக்கம்தான். நீண்ட தூக்கம், அனாதிகால தூக்கம்,
நெடுந்துயில். நெடுந்துயில்.
நெடுந்துயில். அந்த துயிலை நம்ம அறியாமைன்னு சொல்லலாம். அஜ்ஞானம், அவித்யா, சுஷுப்தி. அதில் நடுவில் கனவும் நனவும் கனவும் நனவும் மாறி மாறி வருது. அப்போ பெரிய பிளாட்ஃபார்ம், நீண்ட பிளாட்ஃபார்ம். அல்ல அப்பப்போ நடுவில் வந்து நனவும் கனவும் ஒன்று வருது. அப்போது இந்த மூன்று அவஸ்தையில் எது நீண்ட அவஸ்தை?
நெடுந்துயில் தான் நீண்ட அவஸ்தை.
நீண்ட அவஸ்தை அதுதான். மீதி எல்லாம் அதில் வந்து போகிறது தான். சரி, இந்த ஏன் நனவு வந்து நான் வந்து குறுகிய அவஸ்தைன்னு சொல்கிறேன், கனவு ஏன் சின்னதுங்கிறேன், ஆனால் தூக்கத்தை மட்டும் நீண்டதுங்கிறேன். உண்மையில நம்ம நீண்ட நேரம் தான் தூங்குறோம். இப்போல்லாம் கொஞ்சம் பேர் தூங்குறது கம்மியாக போச்சு. இந்த நீண்ட உறக்கம் இறந்த பிறகும் வருது, மறுபடியும் பிறக்கும்போது வருது. அப்போ நீண்ட உறக்கத்தில் தான் பிறப்பு, இறப்பு, நனவு, கனவு. They are punctuated in the long sleep. இந்த நீண்ட தூக்கத்துக்கு நடுநடுவில் ஒரு சின்ன பல்பு போட்டால் மாதிரி ஒரு கனவு, நனவு, கனவு, நனவு, கனவு. அப்புறம் கம்ப்ளீட்டாக பல்பு ஆஃப் யூஸ் ஆகி போகுது. அப்புறம் புது பல்பு ஒரு புது உடம்புல. இந்த கனவும் நனவும் எந்த விதத்தில் வித்தியாசம்? ரெண்டுமே வந்து போகிறதா தானே இருக்குது. என்னுடைய சொரூபம் என்னவா இருக்குது? ஆழ்ந்த உறக்கமாக இருக்குது. என்னுடைய உண்மையான நிலை ஆழ்ந்த உறக்கம். நடுவில் வந்துட்டு போகிறது தான் கனவு நனவு. ஆனால் கனவுல வர துன்பங்கள் எந்த அளவுக்கு பொய்யோ அது அல்பமோ, அதே மாதிரி தான் நனவுல வர துன்பங்களும். சுகங்கமும் எடுத்துக்கிட்டோம்னாலும் கனவு சுகமோ எந்த அளவுக்கு அது வந்து பிரயோஜனம் இல்லையோ, நனவு சுகமும் பிரயோஜனம் இல்லை.
இப்போ நாம் நீண்ட வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கிறோம். அது சுஷுப்தி. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இன்ப துன்பமே இல்லை. உண்மையிலே நாம் எப்பவுமே இன்ப துன்பங்கள் இல்லாமல் ஒரு திருப்தியில். அதனால் சாந்தோக்கியம் தூக்கத்தில் இருக்கணுக்கு ஸ்வபிதி அப்படின்னு சொல்லுது. தன்னில் இருக்கிறான். தன்னிலையான தூக்கத்திலிருந்து நனவு போயிட்டு உள்ளே வந்துடுறான், கனவு போயிட்டு மறுபடியும் வந்துடுறான். வர்ற இடம் எப்போ பார்த்தாலும் தூக்கமாக தான் இருக்குது. நம்முடைய அனுபவத்தில் நம்ம எப்படி பேசிக்கிறோம்னா, நடுவில் தூங்கிட்டாங்க, முழிச்சிட்டு இருக்கிற வாழ்க்கை தான் நெடுங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் எத்தனை காலம் அது? 50 காலமோ 60ஓ 80ஓ, அதுலேயும் கனவு நடுவில் வந்து வந்து போகுது. கால அளவில் பார்த்தோம்னா தூக்கம்தானே அதிகம்.
பாடி இல்லைங்க.
பாடியும் இல்லை தூக்கத்தில். அப்போ நனவுலும் கனவுல ஒரு பாடி, கனவுல ஒரு பாடி, நனவுல ஒரு பாடி, தூக்கத்தில் டெட் பாடி. அங்கே ஒரு டெட் பாடி இருக்குது. பிரயோஜனம் இல்லாத பாடி, பிரயோஜனம் இல்லாத அந்த கரணம். சரி, இப்போ ரெண்டு விதமான வாழ்க்கையை பார்த்தோம். ஒன்று சுஷுப்திங்கிற தீர்க்க சுஷுப்தியில் நாம் இருக்கிறோம். அதை மாண்டூக்கியத்தில் கௌடபாதர் சுஷுப்தியை வந்து அவர் சொப்னம் தான் சொல்கிறார். தீர்க்க சொப்னம் அப்படிங்கிறார். அவர் தூக்கத்தவே சொப்பனம் தான் சொல்கிறார். அதனால் அது ஸ்வபிதி அப்படின்னு, சொப்பனத்துலேருந்து ஸ்வபிதி. உண்மையிலே சொப்னங்கிறது கௌடபாதர் சொல்கிறபடி பார்த்தோம்னா அதுதான் கரெக்டு, தூக்கம்தான். சரிங்க, இந்த நீண்ட நெளி கால தூக்கம் ஒரு சின்ன ஒரு விருத்தினால வீழ்படையுது, அவித்யா போயிடுது. அவித்யாங்கிறது என்ன? நான் யாருன்னு தெரியாதது தான். நனவை நானுன்னு நினைக்கிறோம், கனவை நானுன்னு நினைக்கிறோம். தூக்கத்தில் ரெண்டுமே நமக்கு கவலை இல்லாமல் தன்னை யாருன்னு நினைக்காமலே இருக்கிறோம். அது விட்டுவோம். அப்போ தன்னை யாருன்னு நினைக்காம இருக்கிறது தானே நீண்ட வாழ்க்கையாக இருக்குது. எல்லா ஜீவனுக்கும் அனந்த கோடி சரீரங்களில் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது? நான் யாருன்னு தெரியாமல் தானே இருக்கிறான். நடுவில் கனவு நனவுமாக நான் யாருன்னு தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கிறான். இப்போ பார்த்தீங்களா வாழ்க்கை எப்படி இருக்குது? அஞ்ஞான வாழ்க்கை. இது எல்லாருக்குமே இது பொதுவாக இருக்கிறதுனால யாரும் இதை வந்து கேள்வி கேட்பதில்லை.
இந்த கனவும் நனவும் நம்முடைய அகந்தையிலிருந்து தோன்றுகின்ற பிராந்தி. அந்த பிராந்தினால என்னையே நான் விஸ்வனாகவும் தைஜசனாகவும் பிராக்ஞனாகவும் பார்க்குறேன். என்னைய என்னை ஆத்மாவாக பார்த்ததே கிடையாது. இந்த உபாதிகள் இல்லாமல் இருந்ததாக எனக்கு தெரியாது. இந்த உபாதிகள் மூன்று உபாதிகளும் வருது, மூன்று அவஸ்தா வருது. ஒரே உபாதி ஸ்தூல உபாதி, சூக்ஷ்ம உபாதி, காரண உபாதி. அவஸ்தான்னு எடுத்துக்கினா காரண அவஸ்தா, பிராக்ஞா, தைஜச, விஸ்வ, இந்த மாதிரி அவஸ்தைகளில் தான் இருக்கிறோம். அவஸ்தை இல்லாத, உபாதி இல்லாத ஒரு நிலை நமக்கு தெரியல, தெரியவே தெரியாது. இதை பிராந்தி அப்படின்னு சொல்கிறோம். இன்னும் அத்தியாசம், டெக்னிக்கலாக சொல்லணும்னா அத்தியாசம், சூப்பர் இம்போசிஷன். தன்மீதே மூன்று விதமாக நாம் உணர்வுகளை சூப்பர் இம்போஸ் பண்ணுகிறோம். ஒரு உணர்வு ஏதுமறியேன் ஆனந்தமாக இருந்தேன்ற சுஷுப்தி. ஒரு உணர்வு தைஜச உணர்வு, அதில் வேற ஒரு நானாக இருந்து வேற ஒரு அவஸ்தையில் இருக்கிறேன். அங்கே இருக்கிற ஒரு பொருள் கூட உண்மையான பொருள் கிடையாது. அங்கே போட்டிருக்க மோதிரமோ, தங்க மோதிரமோ, உடம்போ, நம்ம போட்ட சட்டையோ, வாங்கி வச்ச நிலமோ, கனவுல அது ஒன்றும் பொருள் இல்லை இல்லையா? பொருளே கிடையாது. நனவு மட்டும் பொருளுங்கிறோம். ஆனால் அதுவும் பிராந்தி தான். இந்த பிராந்தின்னு சொல்கிறத அத்வைதிகள் தவிர வேறு யாரும் ஒத்துக்கிறது இல்லை. அதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. பிராந்தின்னா அதுக்கு ஒரு அதிஷ்டானம் வேணும். ஒரு பொருள் இருந்தால் தான் அது வேற பொருளை பார்க்கணும், அத்தியாசம் பண்ண முடியும். தன்னை எப்படி ஒருத்தன் இன்னொன்னா அத்தியாசம் பண்ணுவான்? இது எனக்கு வேறானது, இதை நான் வந்து வேற ஏதோ ஒரு பொருளை நினச்சி நான் எடுத்துட்டேன், அல்லது இதில் இது வந்து இதில் ஏதோ அமிலம் ஏதோ ஊற்றி வச்சிருக்கிறாங்க சுத்தம் பண்ணுறதுக்காக, நான் இதை எடுத்து பருகிட்டேன், நான் உடனடியே தெரிஞ்சுக்கிறேன் இது பிராந்தின்னு. முதல்ல என்னுடைய அறிவு தப்பான அறிவு, அமிலத்தின் மீது தண்ணீரை பார்த்துட்டேன்.
அந்த பிராந்தியிலேருந்து விடுபட்டுறேன். எனக்கு பிரமாணம் இருக்குது. இது பிராந்தி இல்லைன்னு காட்டுறதுக்கு ஒரு பிரமாணம் எனக்கு கிடைக்குது. ஒருவேளை பிரமாணம் இல்லைன்னா அது உண்மைன்னு தான் நினைப்பேன். மான்களெல்லாம் காணல் நீரை நீருன்னு தான் நம்புது. இன்னைக்கு வரைக்கும் அதுங்களுக்கு அது காணல் நீருன்ற அறிவே கிடையாது. ஆனால் நமக்கு இருக்குது. ஏன்னா ஒரு பிரமாணம் கண்ணை மட்டும் நம்ம எடுத்துக்கிறது இல்லை, புத்தியை நம்ம யூஸ் பண்ணுறோம், அனுமானத்தையும் பார்க்குறோம். அப்புறம் விருத்த சுபாவம். இதை ஆராய்ச்சி பண்ணி தோற்று போன ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அவன் சொல்லுவான் குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி தெரியும்னு. இது என்னையும் சொன்னான்னு தெரில, தண்ணியை தேடின காலத்துலேருந்தே இந்த விருத்த சுபாவம் அவங்ககிட்ட இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நமக்கு ஒரு பிரமாணம் இருக்குது, ஜாக்கிரதை, தூரத்தில் தண்ணி மாதிரி தெரியும், அது கிடையாது அப்படின்றது நம்முடைய எல்லா சமுதாயத்துலேயும் இந்த அறிவு இருக்குது. அதுதான் விருத்த சுபாவம். விருத்தான வயதிகள், மூத்தோர் சொல், விருத்த விவகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விருத்த விவகாரத்தினால அது ஒரு பிரமாணமாக இருக்கிறதுனால நம்ம கண் தர பிரமாணத்தை அது முறியடிச்சிடுது. மான் போன்ற மிருகங்களுக்கு விருத்த சுபாவம் இல்லையே, விருத்த விவகாரம் இல்லை. யாரும் தாத்தா மான் வந்து இது மாதிரி தண்ணியை தேடி போகாதீங்க, அது பொய்ன்னு யாரும் சொல்லிக் கொடுக்கல. அதனால் அது ஒரே பிரமாணம் தான் இருக்குது, கண்ணு பிரமாணம். அதை அது கடைசி காலம் வரைக்கும் அது நம்புது. ஒரு பிரமாணம் வராத வரைக்கும் ஏதோ ஒரு பிரமாணம் தான் உண்மைன்னு சொல்லும், அதன்படி வாழும். நமக்கு வேதம் தருகின்ற, உபனிஷத் தருகின்ற, சம்பிரதாயம் நமக்கு வேதத்தின் மூலம் தருகின்ற பிரமாணம் இல்லாவிட்டால், இந்த மனித சமுதாயத்தில் இல்லைன்னா நாமெல்லாம் மிருகம் மாதிரி தானே, அதே மான் மாதிரி தானே. புலன்கள் தருகின்ற அறிவை பிராந்தி என்று கண்டுபிடிக்காமல் அதை நிஜம் உண்மை என்றே வாழ்ந்து கொண்டிருப்போம். தாத்தா நமக்கு சொல்லிக் கொடுத்ததுனால காணல் நீரை ரசிக்கிறோம். இது பிராந்தின்னு தெரிஞ்சே மேலே மேலும் அந்த இல்லூஷனை நம்ம விரும்புகிறோம். இல்லூஷனுக்காகவே நிறைய சைக்கலாஜிக்கல் ஃபோட்டோகிராஃப்ஸு, பிக்சர்ஸ் எல்லாம் யூடியூப்லேயோ இருக்கலாம். நீங்கள் அதை பார்ப்பீங்க. ஒரு பக்கம் பார்த்தா ஒரு வயசான கிழவி, இன்னொரு பக்கம் பார்த்தா குமரி. இது நம்ம திரும்பி திரும்பி மற்றவங்கெல்லாம் காட்டி காட்டி நம்ம ரசிக்கிறோம். பிராந்திலையும் ஒரு சுகம் இருக்குது. ஏன் அந்த பிராந்தி நம்மளை பாதிக்காது? நமக்கு தான் தெரிஞ்சு போச்சே பிராந்தின்னு. அதை நம்பி நம்ம ஏமாற போகிறது இல்லைல்ல.
ரூபா நோட்டு மாதிரியே சின்னதாக குழந்தைங்களை விளையாடுறதுக்கு ரூபா நோட்டெலாம் தராங்க. ட்ரேட் அப்படின்னு விளையாடுறது டாலர் மாதிரியே இருக்கும். குழந்தைங்க அதை ரூபா நோட்டு மாதிரியே நினச்சி அது விளையாடுது. அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. உண்மையில் அதுக்கு தெரியும் இது வந்து பொய், இதை வச்சுட்டு நம்ம சாக்லேட்டோ பென்சிலோ வாங்க முடியாது. ஆனால் இந்த கேம் வரைக்கும் அது ஆடுது. இப்போ பிராந்திங்கிற ஞானம் நமக்கு பாதம் தருதலுங்கிறனால பிராந்தியை நம்ம அலோ பண்ணுறோம், என்ஜாய் பண்ணுறோம்.
நார்தன் லைட் கூட அப்படிதான் என்ஜாய் பண்ணுறேன்.
ஏதோ அது பிராந்தி இல்லையே,
அது இது அதுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுட்டு அப்புறம் போயிடுது. அது
அயன் பிளாஸ்மா.
ஏதோ ஒரு ஒளி அங்கே இருக்குது. பிராந்திங்கிறது ஒன்று இன்னொன்னா பார்க்குறது, நம்ம அதை அதுவாக தான் பார்க்குறோம். நார்தன் லைட்டாக நார்தன் லைட்டாக பார்க்குறோம், வானவில வானவிலாக பார்க்குறோம். வானவில வேற ஒரு மாதிரி பார்த்துட்டோம்னா தான் துணி காய போட்டிருக்காங்கன்னு நினைக்கக்கூடாது. அதுதான் நம்ம பிராந்திங்கிறோம். சரி, இருந்தாலும் அதுவும் பிராந்தி தான். எப்பொழுது ஒன்றை இன்னொன்றாக பார்ப்போம்னா அதில் சாதிருஷ்யம் இருக்கணும், உருவ ஒற்றுமை இருக்கணும். அது பேர் சாதிருஷ்யம். அதே போன்ற நிலை கயிறை பாம்பாக பார்க்குறதுல ஒரு தர்க்கம் நியாயம் இருக்குது, என்ன சாதிருஷ்யம் இருக்குது. சிப்பியை வெள்ளியாக பார்க்குறோம், அதுலேயும் ஒரு சாதிருஷ்யம் இருக்குது. தூணை திருடனாக பார்க்குறோம், அதுலேயும் ஒரு சாதிருஷ்யம் இருக்குது. பிரம்மத்தை எப்படி நான் ஜகத்தாக பார்ப்பேன்? பிரம்மத்துக்கும் சகத்துக்கும் என்ன சாதிருஷ்யம் இருக்குது? நிர்குணத்தை சகுணமாக எப்படி பார்ப்பேன்? ஒரு பிரச்சனை. பிரம்மத்தை ஏன் ஜகத்தா பார்க்குறேன்? இன்னொன்று, என்ன ஏன் அகந்தையாக பார்க்குறேன்? நான் அகர்த்தா போக்தான்னா நான் ஏன் கர்த்தா போக்தாவை பார்க்குறேன்? ரெண்டும் இரண்டு துருவத்தில் இருக்குது இல்லையா? செயல்படாததை செயல்படுற மாதிரியும் பார்க்கறது தப்பு தானே. நான் இது கயிறை நான் பாம்பா பார்த்துறது அது இயல்பு. ஆனால் தன்னையே ஒருத்தன் வேற ஒரு மாதிரி பார்ப்பானா? தன்னை ஒரு மீனாக பார்க்கறது, தன்னை வாத்தா பார்க்குமானா? அப்படி நடக்கிறதே இல்லைல்ல, சாதுரிசமே இல்லையே. அப்போ அத்தியாசம்னு சொல்லக்கூடிய ஒரு அத்வைதத்துக்கு வேண்டிய ஆதாரமே இந்த அத்தியாசம் தானே. இந்த பிராந்தி சங்கர சொல்றாரு, ஒரு நேரத்தில் தோன்றிய பிராந்தியா இருந்தால் அது நீங்கிவிடும். அனாதிகால பிராந்தி உனக்கு பிராந்தின்னு தெரியாது.
ஒரு காலத்தில் தோன்றிய பிராந்தின்னா பரவாயில்ல, அனாதிகால பிராந்தி, அனைவருக்கும் பிராந்தி. இப்போ தன்னையே ஆத்மாவையே தன்னையே அகந்தையாகவும் தன்னையே வெளியே உலகமாகவும் பார்க்குறான். தன்னையே உள்ளே அகந்தையாகவும் கர்த்தா போக்தாவாகவும் வெளியே உலகமாகவும் இப்படி சொல்லி பார்ப்போம்.
வெளியே உலகம்.
தன்னையே போக்தாவாகவும் தன்னையே வெளியே போஜ்யமாகவும் பார்க்கிறான். போஜ்யம்னா அனுபவிக்கிறது. உங்களுக்கு வேணா அது உலகம் விதவிதமாக தெரியலாம், ஆனால் மிருகங்களுக்கு உலகம் முழுக்க உணவு தானே. அதுக்கு உலகம் முழுக்க என்ன உணவு தான். தன் உள்ளுக்குள்ள மட்டும் முழுக்க முழுக்க உண்பவன் தான். மனிதனுக்கு வேணால் அந்த உலகம் வந்து வேடிக்கை பார்க்குற இடம், சுற்றி பார்க்குற இடம், டூரெல்லாம் போகிற இடம், பறக்கலாம், அதெல்லாம் வேற மாதிரி இருக்கலாம். எல்லா உயிரினங்களுக்கும் ஒரே பிராந்தி, தன்னை போக்தாவாகவும் தன்னையே வெளியே போஜ்யமாகவும்.
பூஜ்ஜியம்.
இதை ஐத்தரேய உபனிஷத்து பிரம்மம் தன்னை ரயி பிராணனாக ஆகாரமாகவும் அன்னம் அன்னாதாவாக உணவாகவும் உண்பவனாகவும் தன்னை மாற்றிக்கொண்டது. உணவெல்லாம் ஸ்தூலமாகவும் உண்பவனெல்லாம் சூக்ஷ்மமாகவும் தன்னை சூக்ஷ்மமாக அனுபவிப்பவனாக மாற்றிக்கொண்டு தன்னை கொண்டே ஸ்தூலமாக அனுபவிக்கும் பொருளாக மாறுகிறான். அப்போ வெளியே இருக்கிற உலகம்லாம் யார்? என்னுடைய ஸ்தூலம், என்னுடைய அந்த கரணம் சூக்ஷ்மம்னா அந்த கரண ஸ்தூலம் தான் உடம்பு, அந்த கரணத்தை ஸ்தூலம் தான் இந்த பிரபஞ்சம். இந்த மாதிரியான சிந்தனையினால் நமக்கு நான் உள்ளே உலகம் வெளியேங்கிற நினப்பு அறவே போயிடும். இந்த டிவிஷன் உள்வெளி, போகம் போக்தா போஜ்யம், உள்புறம் வெளிப்புறம், அறிபவன் அறியப்படும் பொருள், அனுபவிப்பவன் அனுபவிக்கப்படும் பொருள் என்றுதான் துவைதம். இந்த அறிவு நமக்கு அனாதி காலத்திலிருந்து பிராந்தியில் வருது. இந்த பிராந்தி ஞானம் போன பிறகும் இந்த ஞானத்தினால நம்ம விருத்த விவகாரம்னு சொல்லக்கூடிய நம்ம அனாதி காலத்திலேருந்து இருக்கின்ற வேதமே சம்பிரதாயமே நமக்கு இதை சொல்லிக் கொடுக்குது. இது வந்து பிராந்தி. ஆரம்பத்தில் நமக்கு இதெல்லாம் பிராந்தி கிடையாது, எப்போ வந்து 500 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னாங்களோ அது பிராந்தியாக எடுத்துக்க முடியுமா? நியூஸில் பிராந்தின்னு சொன்னால் கூட நான் அந்த நைனோ நோட் இனிமேல் செல்லாதுன்னு தெரிஞ்ச பிறகு கூட அந்த நோட்டை தடவி தடவி பார்க்குறோம், எடுத்து எடுத்து பார்க்குறோம். இதுக்கு ஏதாவது மாற்ற முடியுமா? இதுக்காக ஒரு வழி இருக்குமே. ஒருவேளை இந்த இந்தியாவிலேயே ஒரு கிராமத்தில் இதை பற்றி தெரியாதவங்ககிட்ட விற்றுட்டு வந்துடலாமா? இந்த நியூஸ் போகாத இடத்துல கொண்டு போய். அது மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் எல்லாம் செல்லா காசு. நம்ம வாங்கி போட்ட சொத்து, சுகம், பொருள், பெற்ற பிள்ளைகள், அடைந்த புகழ், பாடுபட்டு சேமித்த எல்லா விதமான கீர்த்திகளும் பிரயோஜனமே இல்லை அப்படின்னும்போது மனசு விடமாட்டேங்க. கொஞ்சம் அனுபவிச்சுட்டு கொஞ்சம் அனுபவிச்சுட்டு போகலாமே, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாமே அப்படின்னு. இந்த பிராந்தினால் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன தெரியுங்களா? சொத்து சுகம் போயிடும், பொய்ங்கிறது அது முக்கியம் இல்லை. நான் திருப்தியாக இருப்பதற்கு இந்த சரீரமோ உலகமோ அவசியம் இல்லை அப்படிங்கிற ஞானம் தான் நம்மளை காப்பாற்றும். இப்போ நம்மளை தற்சோதனை பண்ணிக்கிறதுக்கு நான் திருப்தியாக இருக்கிறேன், நான் பூரணமாக இருக்கிறேன். எப்படி இந்த சாது வித்வான் ஞானி சொந்தம் இல்லாமல் பந்தம் இல்லாமல் வீடு வாசல் இல்லாமல் கையிலே ஒரு பொருள் கூட இல்லாமல் ஆனந்தமாக இருக்கிறார். அவனுடைய ஆனந்தத்துக்கு எது காரணம்? ஒரு காரணமும் இல்லை. ஏன்னா அவன் ஆனந்தம். ஆனந்தம் ஏன் ஆனந்தமாக இருக்குதுன்னா அது என்ன காரணம் சொல்ல முடியுமா? சர்க்கரை ஏன் இனிப்பாக இருக்குது, அதுக்கு என்ன காரணம்னா அதுக்கு என்ன சொல்ல முடியும்? காரணமே இல்லைப்பா, அதனுடைய சுபாவம். இப்போ நாமெல்லாம் ஒரு காரணத்தில் தான் ஆனந்தமாக இருக்கும். ஏன் இவன் ஆனந்தமாக இருக்குன்னா அதான் காரணம், இதான் காரணம். காரணமில்லாத ஆனந்தத்தை, துவங்காத ஆனந்தத்தை, உற்பத்தி செய்யாத ஆனந்தத்தை அவர் கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சிட்டாருன்னா இன்னும் புதுசாக அந்த ஆனந்தத்தை கண்டுபிடிக்கல. எல்லா ஆனந்தமுமே என்ன ஆனந்தம்னு கண்டுபிடிச்சார். நான் இதுவரை அனுபவித்த புலனின்பங்கள் எல்லாமே என்னுடைய இன்பம்தான். என்னோட ஆனந்தத்தை மறப்பு நீங்கிச்சு. நான் உண்ட உணவும் அனுபவித்த பொருளெல்லாம் என் ஆனந்தத்தை வெளிப்படுத்தி மறைப்பை நீக்கிச்சு. அவ்வளவுதான். எந்த மறைப்பு? நான் ஆனந்தம்னு எனக்கு தெரியாது, அப்படி ஒரு போர்வை போத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த போர்வையை விளக்குன பிறகு ஆனந்தம் வந்தது. ஆனால் போர்வை விளக்குனதுனால இல்லை, என்னுடைய ஆனந்தம் வெளிவருது. அதனால் போர்வை விளக்குனது தான் நமக்கு ஆனந்தத்தை உண்டாக்குச்சின்னு நினச்சிக்கிறோம்.
போர்வை விளக்கிறதுக்கும் ஆனந்தம் வெளிவந்ததுக்கு சம்பந்தமே இல்லை. எப்பொழுதுமே ஆனந்தம் வெளிப்பட்டிருக்கிறது, போர்வை என்னிடமே மறைத்தது. இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு இந்த பிராந்தி ஞானத்தினால் நம்ம பெறுவது என்னன்னா, ஆனந்த ஸ்தானம் நானே. இந்த சரீரமோ உலகமோ அந்த கரணங்களோ எனக்கு ஆனந்தத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதை சார்ந்து இல்லை, அவை என்னை சார்ந்து இருக்குது. அந்த கரணத்தில் அப்பப்போ இந்த சத்துவ குணம் வந்ததுன்னா ஒரு ஆனந்தம் வருதுன்னா அந்த ஆனந்தம் என்னுடைய பிரதிபலிப்பு தான். நான் தான் அந்த கரணத்துக்கு இருப்பை தருகிறேன். சத்து நான் தான் சத்து. அதுக்கு ஸ்பூர்த்தி, எதையாவது புரிந்து கொள்ளும்படியான ஒரு விளக்கத்தை நான் கொடுக்குறேன். இது ரெண்டையும் கொடுத்துட்டேன், சத்து சித்து. ஆனந்தத்தை எப்போ கொடுப்பேன்? இந்த புத்தி எப்போ ரஜோகுணம் தமோ குணத்தை விட்டு சத்துவத்து வருதோ அப்போ அது தானாகவே பிரதிபலிக்குது. எப்பொழுதுமே அதுக்கு கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த காரணத்துக்கு எப்பொழுதுமே ஆனந்தம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அது என்னவோ குணத்தை மாற்றிச்சு. தமோ குணத்தில் ரஜோ குணத்தில் இருக்கும் வரை அதற்கு அந்த சத்துவ குணத்தில் இருக்கக்கூடிய ஆனந்தம் அது முழுமையான பிரதிபலிப்பு இல்லை. அப்பப்போ ஆனந்தம் அதுக்கு வரும்பொழுது சத்துவம் அடையும் போது ரஜோகுணமும் தமோ குணமும் கொஞ்சம் மட்டுப்படுத்தி இருக்குதுன்னு அர்த்தம். ரஜோகுணத்தினால் ஏற்பட்ட காமம், தமோ குணத்தினால் ஏற்பட்டு இதை அடைந்தே ஆக வேண்டும் என்ற மோகம், ரெண்டுமே அந்த பொருள் கிடைத்த பிறகு அடங்குது. விரும்பிய பொருள் கையில் கிடைக்கும் பொழுது தமோ குணத்தில் இருந்த இது இல்லாமல் வாழ மாட்டேன், இதுதான் எனக்கு ஆனந்தம் தருங்கிற ஒரு பொய்யான அறிவு தற்காலிகமாக போயிடுச்சு. அப்போ கூட அது நிற்குது, பொய்யா தான் இருக்குது. இருந்தாலும் அது கொஞ்சம் ஓஞ்சிடுச்சு. இனிமேல் அது நம்மளை தொந்தரவு பண்ணாது. நீ தான் வாங்கிட்டல்ல, நான் இன்னும் உன்னை காப்பாற்றோம், உனக்கு இன்பம் தரும்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு அது கொஞ்சம் அடங்குது. ரஜோகுணமோ இந்த இன்பத்தை தேடுகின்ற பிரவிற்த்தியை நிறுத்திடுச்சு. அப்போ இந்த ரெண்டு குணமும் சிறிது ஓயும் பொழுது இயல்பான சத்துவகுணம் பளீர் என்று இந்த ஆனந்தத்தை வெளிப்படுத்துது. அவ்வளோதான். இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு இந்த ஆனந்தம் இந்த குணங்களால் மறைக்கப்படவும் இல்லை, அதன் சகாயத்தினால் வெளிப்படவும் இல்லை. இது உண்மை அப்படின்னு அவன் உணர்றான். அதன் பிறகு படிப்படியாக அவனுக்கு வைராகியம் உண்டாகுது. விவேகமும் கூட இருந்து துணை செய்யுது. இது பிராந்தி அப்படின்னு.
அப்புறம் அவன் எப்படி வாழ்வான்? இப்போ பிராந்தியில் நம்ம எப்படி என்ஜாய் பண்ணோம்னு சொன்னா இல்லையா, பிராந்தின்னு தெரிஞ்சு கூட we played. எப்படி அந்த ட்ரேடில் ரூபா நோட்டுகள்லாம் கத்த கத்தையாக பச்சை பச்சையாக இருக்கும்போது அது கூட சண்டை. அதை செலவு பண்ணும்பொழுது ஐயோ செலவாகுதேன்னு பிராந்தியிலே நாம் ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறோன்ற மாதிரி இந்த சரீர பிராந்தியும் ஜெகத் பிராந்தியும் இனிமேல் அவனுக்கு விளையாட்டாகவும் வேடிக்கையாகவும் இருக்கும். ஒரு காலத்தில் நம்ம அம்மா சொல்கிறாங்க, இதான் நீ ஓட்டின நடவண்டி, இங்கே பாரு உன்னுடைய மேல் சட்டை அப்படின்னு காக்குறாங்க. சின்னதாக இருக்குது, கை கொட்டை, இதுவாம்மா நான் போட்டிருந்தேன் அப்படின்னு. அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு பெருமையாகவும் பெருமிதமாகவும் அதெல்லாம் தப்பிச்சு வந்துட்டோமே, இது எனக்கு இனிமேல் அவசியம் இல்லையே, இருந்தாலும் எனக்கு சுவாரஸ்யமாக இருக்குதே அப்படின்னு ஒரு தெரியுது இல்லை. நடவண்டியும் புளிப்பு மிட்டாய், இப்போ கூட புளிப்பு மிட்டாய் நல்லா தான் இருக்குது. இதுதான் இந்த அத்தியாசத்துக்கு நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிற விஷயம். இன்னொரு சமயம் வேறு மாதிரி ஒரு ஆங்கிளில் இதையே நம்ம சிந்திப்போம். சரி.